கொரோனா மீண்டும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. Who world health organisation இதை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எந்தெந்த கண்ட்ரியில் இப்போ வந்து வேகமாக பரவிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Singapore, China அண்டு thailand. இந்த கண்ட்ரியில் வந்து கொரோனா தொற்று வேகமாக பரவிட்டு வருது. இதனால வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த நாட்டு மக்களை வந்து திரும்ப வந்து அவங்க என்னன்னா சோசியலைசேஷன், அதாவது திரும்ப வந்து நீங்கள் வந்து இடம் விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் Singapore கண்ட்ரியில் மட்டுமே பதினாலாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களா கொரோனா தொற்று பாசிட்டிவ்னால. இதனால வந்து மீண்டும் வந்து லாக்டவுன் போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. எது இந்த கண்ட்ரியில் இந்த கண்ட்ரியில் வந்து பரவி இருக்கு. திரும்ப வந்து இந்தியா அதுக்கப்புறம் வந்து மீண்டும் பரவிடுச்சுன்னா covid nineteen எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். நிறைய பேத்துக்கு வேலை போச்சு, நிறைய பேத்துக்கு வந்து உணவு இல்லாமல் வந்து ரெண்டு வருஷம் வந்து தத்தளிச்சாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் என்ன ஆனதுன்னு, பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்கிருச்சு. மீண்டும் வந்து கொரோனா தொற்றுலாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து சஸ்டைன் பண்ண முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.